ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவன்ஷடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் திருவஹீந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். வர பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை ஒன்றாந்தேதி பிறக்கிறது, திங்கட்கிழமை அன்னைக்கு உத்தராயண புண்ணியகாலம், தை மாச பிறப்பு. அன்றைக்கே பொங்கல் பண்டிகை. அன்னைக்கு பித்திருக்கள் இல்லாதவாள்லாம் உத்தராயண புண்ணிய காலம் தர்ப்பணம், அதாவது தை மாச பிறப்பு தர்ப்பணம் பண்ணி ஆகணும். அடியேன் அந்த தர்ப்பணத்துக்கு உண்டான சங்கல்பத்தை நிதானமாக சொல்கிறேன், எல்லாரும் கண்டிப்பாக அனுஷ்டிங்கோ. தர்ப்பணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சிருங்கோ. சந்தியாவந்தனம் பண்ணணும். சந்தியாவந்தனம் பண்ணாமல் எந்த காரியம் பண்ணாலும் அது பலன் அளிக்காது. தயவுசெய்து சந்தியாவந்தனம் கிரமமாக பண்ணுங்கோ. இப்போது மாசப்பிறப்பினுடைய தை மாச பிறப்பினுடைய சங்கல்பத்தை அடிய நிதானமாக சொல்கிறேன். காத்தால எழுந்து தீர்த்தம் மாட்டிட்டு கிரகஸ்தாலெல்லாம் பஞ்சகச்சை உடுத்திண்டு பன்னெண்டு திருமண் தரிச்சுண்டு சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு ரெண்டு ஆச்சமனம் பண்ணுங்க. ஆச்சமனம் பண்ணிட்டு மூணு புல் பவித்திரம் போட்டுட்டுக்கோ, மூணு புல் எடுக்கு போட்டுட்டு கீழே ஆசனம் போட்டுக்குங்க. பிராணாயாமம் பண்ணுங்க. பிராணாயாமம் பண்ணிட்டு மடத்து சிஷ்யாலாம் கை கூப்பிக்குங்க. யஸ்யா பவதே பக்தஜன ஆர்த்திகந்துஹு பிதிருத்வம் அங்கேஷு அபிச்சாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இப்போ எல்லாருமே சொல்லலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யஹ கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. குருப்யஹ தத்குருப்யश्च நமோ வாக்கம் அதீமகே மிருணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத். சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. பூனலை பிராச்சீனாவீதி போட்டுண்டு தொட மேலே கை வச்சுக்கோங்க. ஹரி கோவிந்தது ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதஹ மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதः கண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே அஸ்மின்னே வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்தியே சோபகிருத் நாம சம்வத்சரே உத்தராயணே ஹேமந்த ருதௌ மகரமாசே சுக்லபக்ஷே சதுர்த்தியாம். காதால ஒன்பதே கால் வரல சதுர்த்தி, ஒன்பதே காலுக்கு அப்புறம் பண்ணுறவா பஞ்சமின்னு சொல்லிக்கலாம். பஞ்சம்யாம் புண்ணியதிதௌ இந்துவாசர சதபிஷக் நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சதுர்த்தியாம் உபரி பஞ்சம்யாம் புண்ணியதிதௌ. இப்போ பூனலை உப்பவிதி போட்டு பெருமாள்லாம் வேண்டிக்கோ.
ஸ்ரீரங்கக்ஷேத்ரே பிரணவாகார விமான சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ. ஆதிவராகக்ஷேத்ரே ஆனந்தநிலைய விமான சாயாயாம் அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ. ஸ்ரீ சத்யவிரதக்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ. ஸ்ரீ வீக்ஷாரண்யக்ஷேத்ரே விஜயகோட்டி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ கனகவல்லி வசுமதி நாயிகா சமேத ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி சந்நிதௌ. கட்டிகாச்சலக்ஷேத்ரே அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ யோக நிருசிம்ம சுவாமி சந்நிதௌ. அகீந்திரபுரக்ஷேத்ரே சுத்தசத்வ விமான சாயாயாம் தரங்க முகநந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி சந்நிதௌ. ஸ்ரீ பாஸ்கரக்ஷேத்ரே வைதீக விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ கோமளவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ அபர்யாப்தாமிருத சுவாமி சந்நிதௌ. ஸ்ரீ மார்க்கண்டேய க்ஷேத்ரே சுத்தானந்த விமான நிலையச்சாயாயாம் ஸ்ரீ பூமிதேவி நாயிகா சமேத ஸ்ரீ லவணவர்ஜித வெங்கடேஸ்வர சுவாமி சந்நிதௌ. ஸ்ரீ பிருந்தாரண்யக்ஷேத்ரே சேஷகிரி விமானச்சாயாயாம் ஸ்ரீ ருக்மிணி நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண சுவாமி சந்நிதௌ. அயோத்திக்ஷேத்ரே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ. அவாவா ஊர் பூர்வீகம் எதுவோ அந்த க்ஷேத்திர பெருமாளை சொல்லிண்டு தாயாரோட சொல்லிண்டு திருப்பி பூனலை பிராச்சீனா இது போட்டுட்டு தொட மேலே கழிச்சுங்கோ.
ஸ்ரீ பகவதே ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்தியர்த்தம். தென்கல சம்பிரதாயமாக இருந்தால் ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஸ்மார்த்தாளாக இருந்தால் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு கோத்திரம் அவாவா கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்திர ஆணாம் அப்பா பேர், தாத்தா பேர், கொள்ளு தாத்தா பேர், மூணு பேரை சொல்லிட்டு ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மாத் பித்ரு பிதாமக பிரபிதாமக ஆனாம். அடுத்து அம்மா பேர், பாட்டி பேர், கொள்ளு பாட்டி பேர், அவள் மூணு பேர் சொல்லிக்கோங்க. மம மாதுகு பிதாமகி பிரபிதாமகீனாம். அடுத்தது அம்மாவோட அப்பா அவ கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்ராணாம். அடுத்தது அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா, அவ மூணு பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மம மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமக ஆனாம். அதுக்கடுத்து அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி, அவ மூணு பேர் சொல்லிக்கோங்க. மம மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் வர்க்கத்வய பித்ரூணாம் ச அக்ஷய திருப்தியர்த்தம் மகர சங்கிரமண புண்ணியகால மகர சங்கிரமண ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடுக்கு புல்லை தெற்கு பக்கமாக விட்டுடுங்க. விட்டுட்டு பூனலை திருப்பி உபயோகத்தை போட்டுட்டு கை கூப்பிட்டு சாத்விக தியாகம். பகவானேவ ஸ்வனீய அம்ஜ ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः ஸ்வசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் மகர சங்கிரமண புண்ணியகால மகர சங்கிரமண சிரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு சாத்தியம் பண்ணிட்டு பூனலை திருப்பி பிராச்சீனா வீதி போட்டுட்டு தர்ப்பணம் தர்ப்பண மந்திரம் சொல்கிறேன் அடியன்.